பாஜகவின் தோல்வி பயத்தில் நரேந்திர மோடி மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தவும் இந்தியாவில் குழப்பத்தை விளைவிக்கவும் தொடர்ந்து வன்முறையாக பேசி வருவதாக கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டத்தில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் கட்சியின் கிழக்கு மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை புரிந்திருந்த தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்பொழுது பேசிய அவர், தற்போது நடைபெற்றுள்ள வாக்குப்பதிவில் பாஜக நூறு இடங்களை கூட தாண்டாது என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. பாஜகவின் தோல்வி பயத்தில் நரேந்திர மோடி மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தவும் இந்தியாவில் குழப்பத்தை விளைவிக்கவும் தொடர்ந்து வன்முறையாக பேசி வருகிறார். தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றத்தில் புகார் அளித்தும் அவருக்கு வாய் பூட்டு போட யாரும் தயாராக இல்லை. எருமை அரசியல், ராமர் அரசியல், பாகிஸ்தான் அரசியல், தலித், மலைவாழ் மக்கள் அரசியல் குறித்தெல்லாம் பேசினார். அது எடுபடவில்லை என்பதால் தற்பொழுது மதக் கலவரத்தை தூண்டுவதற்காக மோடி மதத்தை கையில் எடுத்துள்ளார். டெல்லியில் வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருளில் ஐந்து லட்சம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் காணாமல் போய் உள்ளதாக ஆர்டிஐ தகவலில் தெரியவந்துள்ளது. பாஜகவின் தலைவர்கள்தான் போதைப் பொருள்களை அனுப்புகிறார்கள். அதற்கு ஆதாரம் குஜராத்தில் பாஜகவின் தலைவர் ஒருவர் தொழிற்சாலை நடத்துகிறார். போதைப் பொருள் கலாச்சாரத்தை பாஜக உருவாக்குகிறது. அதற்கு ஒன்றிய அரசு உறுதுணையாக இருப்பதாக குறிப்பிட்டார். அப்போது மாநில நிர்வாகிகள் மட்டுமின்றி காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத், மாவட்ட தலைவர்கள் நடராஜன், முரளிதரன், மாவட்ட துணைத் தலைவர் பி சி சேகர், ஆறுமுக சுப்பிரமணி, ஒசூர் மாநகர தலைவர் தியகராஜன், நகர தலைவர்கள் லலித் ஆண்டனி, முபாரக் மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், காசிலிங்கம், கிருஷ்ணமூர்த்தி, நாஞ்சில் ஜேசு, ராஜேந்திர வர்மா, ஏகப்பவாணன், நாராயணமூர்த்தி, ரகமத்துல்லா, விநாயகம், ரமேஷ், அர்னால் திம்மப்பா, ஆடிட்டர் வடிவேல், தேவராஜ், ஊத்தங்கரை ஆறுமுகம், போச்சம்பள்ளி சிவலிங்கம், கணேசன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முடியாது என்ற புள்ளி விவரம் அவர்களுக்கே கிடைத்திருக்கிறது. வாரணாசியிலே இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இவரை எதிர்த்து தமிழ்நாட்டில் உள்ள விவசாய பெருங்குடி மக்களின் சங்கங்கள் ஐயா கண்ணு தலைமையிலும் மற்றும் சில விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர்களும் புறப்பட்டு வாரணாசி சென்று வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக புறப்பட்டிருக்கிறார்கள். பதிவு செய்து நிரந்தரமான பிறகுதான் புறப்பட்டார்கள். காங்கிரசுடைய கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கும் கட்சியுடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்வதற்கும் மாவட்ட, வட்டார, நகர, கிராம தலைவர்களிடம் கலந்துரையாட வந்திருக்கிறோம். இதில் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ, இடஒதுக்கீடு இடஒதுக்கீட்டாக அந்த சமூகத்தை சார்ந்த தன்னுயிரை நீத்த போராளிகள் இன்னும் அவர்கள் ஆன்மா உறங்கவில்லை. அந்த ஆன்மா அவர்களை மன்னிக்க வேண்டும். அந்த இடஒதுக்கீடு எதிரான கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அந்த இடஒதுக்கீட்டை எதிர்ப்பவர்கள் தான் ஆர் எஸ் எஸ். இன்னும் சொல்ல போனால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு முதல் எதிரியாக இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியுடன் எப்படி இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள்? கடந்த கால தியாகங்களை மறந்து விட்டார்களா அவருடைய தோழர்கள் செய்ததை? அல்லது வருங்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த வன்னிய பெருங்குடி மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் என்ற தெரியவில்லை. மோடியோடு உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய மனசாட்சி தான் அந்த பாமக உறுப்பினரிடம் பதில் சொல்ல வேண்டும். மாநிலங்களிலும் பாஜகவுக்கு எதிராக மக்கள் அணி திரண்டிருக்கிறார்கள். வெகுஜன மக்கள் வெளியில வர ஆரம்பித்து விட்டார்கள். வாஜ்பாய் அவர்களுக்கே ஒரு சிறந்த பிரதமர் என்று சொல்லப்பட்டவர், மென்மையானவர், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டாரா என்று தெரியாது என்று பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவருக்கு இரண்டாம் முறை இந்திய மக்கள் வாய்ப்பு தரவில்லை. வெளிப்படையாக சாதிய துவேஷம், மத ரீதியான பிளவு, பொதுமக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள், அவருடைய ஆட்சி என்பது அதானி போன்றவர்களுக்கென்ற நாட்டு மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தேசம் முழுவதும் இப்பொழுது வாய்ப்பு தர இயலாது என்று எதிர்ப்பாக வாக்களிக்க தீர்மானித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத், மத்திய பிரதேசம் போன்ற இடங்களில் எல்லாம் மோடிக்கு எதிராகவும் பாஜகவுடைய சித்தாந்தத்திற்கு எதிராகவும் திரும்பி இருக்கிறார்கள். அலை அலையாக திரண்டு வந்து சாலைகளில் ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு வெறுப்பு அரசியலை இந்திய தேசிய மக்கள் எதிர்க்கிறார்கள் என்பதை காட்டுகிறது.